வணக்கம். தமிழன் செய்தி களம். ஒகேனக்கல் முதல் பூம்புகார் வரை காவிரி கரைகள் மற்றும் நீர்நிலைகளில் கரையோரங்களில் 1 கோடி பனை விதைகள் நடும் நெடும் பணியினை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி குத்தாலத்தில் பனை விதைகளை நட்டு வைத்து தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டின் மாநில மரமான தமிழர்களின் வாழ்வியலோடு நெருங்கிய உறவுடைய பராமரிப்பில்லாமல் காலத்துக்கும் பயன் தரும் பனை மரத்தை அழியாமல் பாதுகாக்கவும் இளைஞர்களிடம் பனை மரத்தின் சிறப்பை கொண்டு செல்லும் விதமாகவும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை, கிரீன் நீடா சுற்றுச்சூழல் அமைப்பு, தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு, தமிழ்நாடு பசுமை இயக்கம் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் பனை விதைகள் சேகரிக்கப்பட்டு 5 கட்டங்களாக பனை விதைகள் நடும் பணி ஒகேனக்கல் முதல் பூம்புகார் வரை தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் காவேரி கரையின் இரு பக்கங்களிலும் 416 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் பனை விதை நடவும் செய்யும் பணியினை குத்தாலம் காவேரி ஆற்றங்கரை பகுதியில் பனை விதைகளை நட்டு வைத்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 5 லட்சம் பனை விதைகளை நடுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அனைத்து வட்டாரத்திற்கும் 19 இடங்களில் பனை விதைகள் நடும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், சுற்றுச்சூழல் அமைப்புகள், தன்னார்வலர்கள், சமூக சேவகர்கள் கலந்து கொண்டு பனை விதைகளை நட்டு வருகின்றன. இதில் மாவட்ட வன அலுவலர் அபிஷேக் தோமர், மயிலாடுதுறை வருவாய் கோட்டாட்சியர் செல்வி விஷ்ணுபிரியா, கிரீன் நீடா ஒருங்கிணைப்பாளர் ராஜவேலு, குத்தாலம் பேரூராட்சி தலைவர் சங்கீதா மாரியப்பன், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் தமிழ்ஒளி, வட்டாட்சியர் சத்யபாமா, வட்டார வளர்ச்சி அலுவலர் சோபனா உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர்.